வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இப்போ உள்ள காலகட்டத்தில் சின்ன குழந்தைகள்லாம் கூட yoga கற்றுக்கிட்டு ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனாலும் நம்ம இவ்வளவு வயசில் பண்ணாமல் விட்டுட்டோமே அப்படின்னு ஒரு வருத்தம் லேசாக, அது அவ்வளோதானே ஒழிய, இருந்தாலும் அது இன்னும் ஆரோக்கியமாக இருக்கலாமே அப்படின்னு தோணுது. வாழ்க வளமுடன்.
நடந்து வந்துக்கிட்டே இருந்தேன். நடந்து வந்துட்டு இருக்கும்போது பயிற்சிக்கு வந்திருக்க அன்பர்களில் அவங்களும் போய்கிட்டே இருந்தாங்க. அவங்க போயிட்டு இருக்கிறதுல பார்த்தோன்னா சின்ன வயசு ரெண்டு பிள்ளைங்க. அவங்க குடு குடு குடுன்னு ஓடி போய் படி இருக்குது, படியிலையும் குடு குடுன்னு ஏறுறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த வயசானவங்க, கொஞ்சம் வயசானவங்க, ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசுன்ட்டு இருக்கட்டுமே, அவங்க அதை பார்த்துட்டு அவங்களுடைய மனசில் என்ன வருதுங்கிறத கவனித்த போது, இந்த வயசில் நாம் எடுத்திருந்தோன்னா இவங்கள மாதிரி ஓடலாமே, இவங்கள மாதிரி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாமே அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தை அங்கே பார்க்க முடிஞ்சது. இப்போ நம்ம இதை ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கிட்டோன்னு பார்த்தோம்னா, வயசான காலத்தில் இந்த அறிவெல்லாம் நமக்கு கிடைக்குது. எந்த அறிவு? நம்மை நாமே தூய்மைப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான அறிவு. மனுஷனுக்கு இந்த உலகத்தில் பிறந்து வாழ்ந்து தான் ஆகணும். இந்த உலகத்தை விட்டு வேற ஏதாவது உலகத்துக்கு ஓடிவிட முடியும்னா இல்லை. இந்த உலகத்துல இருந்து தான் அத்தனை உலகத்தையும் பார்க்கவும் முடியும், போகவும் முடியும், அங்கே இருந்து ரசிக்கவும் முடியும். அப்ப இந்த உலகத்தை இங்க இருந்து கொண்டு மற்றதெல்லாம் நான் ரசிக்கிறேன்னு சொன்னேன்னா எதன் மூலமாக அப்படிங்கிறத பார்த்தோம்னா வேற ஒண்ணுமே இல்லை, மனம். மனம் என்ற ஒன்றுனால தான் அத்தனையும் நாம இருந்த இடத்துல இருந்து கிடைக்குது. இப்ப இங்க இந்த எனர்ஜி அப்படிங்கிற ஒரு விஷயம், சின்ன வயசு பிள்ளைங்களுக்கு நிறைய எனர்ஜி இருக்கிறதுனால நிறைய நேரம் இதில் வந்து கொடுக்க முடியும் அப்படிங்கிறத வயசானவங்க நினச்சிக்கிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் இருக்குது பாருங்களேன், வயது ஆக ஆக நிறைய அனுபவங்கள் கிடைச்ச காரணத்தினால மனசு வந்து கொஞ்சம் லேசாக மாற ஆரம்பிச்சிடும். சின்ன வயசுல எப்படி இருக்கும்? சக்தி அதிகமாக இருக்கும், ஆற்றல் நிறையவே இருக்கும். அதே ஆற்றலோடு சேர்ந்து நிறைய எண்ணங்களும் இருக்கும். நிறைய எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய அனுபவங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். புரியாத அனுபவங்கள், கிடைக்காத அனுபவங்கள், இப்படியெல்லாம் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இது நிறைய வரும்பொழுது என்னென்னா, இந்த மனமும் கொஞ்சம் அப்பப்போ சஞ்சலப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு மாற்றம் இருந்துக்கிட்டே இருக்கும். சின்ன வயசில் கிடைச்சிடுதுன்னா அவங்க இது போல் தியானம் பயிற்சிகள், இந்த இதெல்லாம் அகத்தாய்வு இதெல்லாம் செய்யும் பொழுது, kayakalpa பயிற்சின்னு இருக்கக்கூடியதெல்லாம் செய்யும் பொழுது, அந்த மாதிரி மாறும் பொழுதெல்லாம் இவங்களுக்கு ஒரு அறிவாக அது கொடுத்து கொடுத்து அவங்கள சரிப்படுத்திட்டு நடத்திட்டு வரும். வயதான காலத்தில் நாம் இந்த மாதிரி பயிற்சிகளுக்குள்ளாரெல்லாம் வரோம்னு சொன்னால் இன்னும் ஈஸியாக தான் இருக்கும். மனசில் ஏக்கம் வரக்கூடாது. மனசில் லைட்டாக இருக்கக்கூடிய ஒரு பவர் இருக்குது பாருங்க, அந்த பவரை பிடிச்சிட்டோன்னு சொன்னால் அந்த பிள்ளைங்களை மாதிரி இருபது வயசு பிள்ளைங்களை மாதிரி நாமளும் ஓட முடியும் மனதுனால. அப்போ வயதான காலத்தில் இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறோன்னு சொன்னோன்னா வருத்தம் பட வேண்டாம். உங்களுக்குள்ளாக கிடைத்த அந்த அனுபவங்கள், அந்த அனுபவத்தின் மூலமாக கிடைச்ச அந்த அமைதி. ஏன்னா மனசு சஞ்சலப்படாது. நான் தான் ஆண்டு அனுபவிச்சிட்டேனே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த அனுபவிச்சதுனால மனசுல ஒரு நிறைவு கிடைச்சிடும். அப்போ நம்ம பயன்படுத்த வேண்டியது என்ன? அந்த நிறைவு. சின்ன பிள்ளைங்களுக்கு அந்த நிறைவு அந்த வயசுலேயே கிடைச்சிடுதுன்னு சொன்னோம்னா இன்னும் வசதியாக இருக்கும் அவங்களுடைய வாழ்க்கை. ஏன்னா அந்த ஆற்றல் இருக்கும் பொழுது, ஆற்றல் இருக்கிற சமயத்திலேயே அந்த நிறைவு கிடைச்சிடுதுன்னா அவங்க போகிற அந்த எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் வித்தியாசமாக இருக்கும், வேக வேகமாக இருக்கும். ஆனால் வேகத்தில் நிதானம் இருக்கும். விவேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த விவேகமும் இருக்கணும், நமக்கு வேகமும் இருக்கணும். அந்த விவேகம்தான் நமக்கு நிறைய அறிவை கொடுக்குது, நம்மளுடைய வாழ்க்கையை நகர்த்திக்கிட்டே வருது. வயதான காலத்தில் அது இயற்கையாகவே கிடைக்குது. இதுதான் நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது. வயசான பிறகு நமக்கு கிடைச்சதே நினச்சி கஷ்டப்படவே வேண்டான்னு சொல்கிறாங்க. vethathiri maharishi சொல்லக்கூடிய ஒரே ஒரு டெக்னிக் என்னன்னா, யாராக இருந்தாலும் நீங்கள் எந்த அளவுக்கு சின்சியராக எடுத்துகிட்டு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு மாற்றம் உடல் அளவிலையும் மாறிடும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் என்னவா அடிக்கடி நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்கீங்களோ அதுவாக தான் மாறிக்கிட்டே வருவீங்க. எது மனம் நினைக்குது, மனம் நினைக்க நினைக்க என்ன ஆகுதா, உடலுக்குள்ளாக அந்த ஹார்மோன்ஸ் changes ஏற்படுது. உருவத்தினால வந்து வயசானதாக இருக்கலாம், ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய அந்த எனர்ஜி இருக்குது பாருங்க, அது சின்ன வயசாக இருக்கும். அதுதானே வேணும். அதுதான் வந்து அவங்கள ஒரு பவர்ஃபுல்லாக இயக்கிட்டு இருக்கக்கூடியது. அப்போ அந்த அளவுக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடியது என்னென்னா பயிற்சி. அப்போ பயிற்சி எல்லாருக்கும் ஒன்று தான். எந்த அளவுக்கு நாம் செய்கிறோமோ அந்த அளவுக்கு மாற்றத்தை உடல் அளவில் கொண்டு வர முடியும். சின்சியாரிட்டி அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயந்தான். எந்த வயசானாலும் சின்சியராக செய்தோன்னா கண்டிப்பாக மாற்றம் உண்டு. vethathiri maharishi தன்னுடைய தொண்ணூறு வயது காலத்தில் கூட பார்த்தோன்னா உடற்பயிற்சியை செஞ்சாங்க. ஏன், எதுக்காக அந்த வயசில் செய்யணும்? நம்ம தான் நிறைய நாள் செஞ்சுருக்கோமே, நமக்கு தான் வயசாயிடுதே, இனிமேல் செஞ்சு என்ன பிரயோஜனம், நமக்கு அதெல்லாம் கிடைக்காது அப்படின்லாம் நினைக்கவே இல்லை. வயதான காலத்துலேயும் அப்பயும் நாம் செய்யணும், செஞ்சால் கண்டிப்பாக பலன் கிடைக்குங்கிறது நம்பிக்கை. நம்ம வயதை ஒரு காரணமாக சொல்லிட்டு தப்பிச்சிடுவோம். ஜஸ்டிஃபிகேஷனுங்கிறது வேண்டாம் அங்கே அப்படின்பாங்க. என்ன செய்தோமோ அந்த செயலுக்கு பலனை நிச்சயமாக எது கொடுக்கும்? இறைவன், இந்த பிரபஞ்சம், இந்த இயற்கை. நீ என்ன செய்தாயோ அதுக்கு தகுந்த விளைவை நீயே தான் எடுத்துக்கிற. அதை வந்து தொடர்பு படுத்தி கொடுக்கக்கூடியது தான் இந்த இயற்கை, அவ்வளவுதான். அங்கேயே அது மலருது. ஒன்றாக இருந்தது செய்த செயல் இன்னொன்றாக மலருது. அப்போ செய்கின்ற செயலை சிறப்பாக நாம் செய்தோம்னா நாமளும் வாலிபனாக மாறிடலாம். இதெல்லாம் அந்த காலத்தில் சொல்லி வச்சிருக்கிறாங்க. அப்போ மனம்தான், மனதை தளர விடக்கூடாது. எனக்கு வயசாயிடுது, சின்ன வயசில் போனாங்கன்னா இப்போல்லாம் இதெல்லாம் வந்து கற்றுக்கிற வயசு இல்லை, ஆன்மீகம்லாம் இப்போ கூடாது, தியானம்லாம் செய்ய இந்த வயசில் கூடாது அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. அதே இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா வந்து உடம்புல தெம்பு இல்லை, இப்போ போயிட்டு என்னத்தை இதெல்லாம் செய்யறதுன்ட்டு அப்பயும் தப்பிச்சு இப்படி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தப்பிச்சுட்டு போயிடுறது. அப்போ எங்கள் மனம் தானே அது விளையாடுது.
அப்போ நம்ம எந்த வயசாக இருந்தாலும் தெரிஞ்சுக்கிட்டோன்னா நிச்சயமாக நம்மையும் மாற்ற முடியும். நாமளும் நம்மளுடைய பேர பசங்க கூட கூட நல்ல ஜாலியாக இருக்க முடியும். maharishi கடைசி வரைக்கும் அப்படி தான் ஜாலியாக இருந்தாங்க. எல்லாரோடையும் வந்து ஈக்குவலாக பழக முடியும் அவங்களுக்கு. சின்ன குழந்தைங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஈக்குவலாக அவர் பழகுவார். ஏன்னா மகான்களுக்கு அந்த வித்தியாசமே தெரியல. அவங்க வந்தாங்கன்னா அவங்களா மாறிடுறாங்க. அப்போ மனம் பாருங்க மாறிடுது. மனம் மாறினோடனே அதுக்கேற்ற மாதிரி தன்மைகள், அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த உடலில் வந்து அசைவுகள் எல்லாமே மாறி போயிடுது. அவ்வளோதானே. அப்போ விஷயம் இருக்கிறது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மனசில் தானே தவிர நம்ம உருவத்திலேயோ வயசுலேயோ அந்த சக்தியிலையோ இல்லை. இப்போ வயசான காலத்தில் எடுத்துக்கிட்டோன்னா சந்தோஷமாக செய்யலாம். வாழ்க வளமுடன்.